வணக்கம். நீங்க அனுப்பின குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா அலச போறோம். தலைப்பு பார்க்க சிம்பிளா இருந்தாலும் உள்ளுக்குள்ள பயங்கர சிக்கலானது. அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்குமான அந்த நித்திய போராட்டம்.
ஆமாம், இத நாம வந்து ரெண்டு முற்றிலும் வித்தியாசமான புராண கண்ணோட்டங்கள்ல இருந்து பார்க்க போறோம். ஒன்னு, நம்ம இந்து புராணங்கள்ல வர்ற தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான மோதல்.
ம்
இன்னொன்னு, ஆதாம் ஏவாள் கதையில வர்ற நன்மை தீமை பற்றிய அந்த முதல் பாடம்.
கரெக்ட். முக்கியமா இதுல நம்ம நோக்கம் வந்து யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு ஒரு தீர்ப்பு சொல்றது கிடையாது. அதுக்கு பதிலா இந்த கதைகளுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தையும் அது நம்ம மனசோட எப்படி பொருந்துதுன்னு பாக்குறது தான். சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த தேவர்கள் அசுரர்கள் அவங்க யாருங்கிறதுலயே ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
முதல் விஷயமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தேவர்களும் அசுரர்களும் பரம எதிரிகள்னு தான் நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நீங்க அனுப்பின குறிப்புகள்ல பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பங்காளிகள்.
ஆமா, கசின்ஸ் மாதிரி.
ஆமா, ரெண்டு பேருமே காஷ்யப முனிவரோட வம்சம்தான். அப்போ இத ஒரு இனப்போர் இல்ல, ஒரு குடும்ப சண்டைங்கிற மாதிரி இருக்கு. இதுவே கதைய மொத்தமா மாத்துதே.
மிகச்சரியா பிடிச்சின்னு. இங்கதான் விஷயத்தோட மையமே இருக்கு. அவங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடு பிறப்பால வர்றதில்ல, குணத்தால வர்றது.
அப்போ
தேவர்கள் வந்து சத்துவம், அதாவது அமைதி, கருணை, தர்மம் மாதிரியான தெய்வீக குணங்களோட பிரதிநிதிகள்.
ஓகே, அப்போ அசுரர்கள்?
அசுரர்கள் அகங்காரம், பேராசை, அதிகாரவெறி, பொறாமை, இந்த மாதிரியான குணங்களோட உருவகம். சுருக்கமா சொன்னா இது ரெண்டு இனங்களுக்கும் இடையிலான போர் கிடையாது, ரெண்டு விதமான மனப்போக்குகளுக்கு இடையிலான ஒரு நித்திய போராட்டம்.
ஹம் சொல்றது எனக்கு பாற்கடலை கடைஞ்ச சமுத்திர மந்தனம் கதையை ஞாபகப்படுத்துது. அதுல அமிர்தம் வேணும்னு தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்துதானே அந்த மலைய மத்தா வச்சு கடைஞ்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கஷ்டப்பட்டாங்க.
ஆமா, உழைப்பு ரெண்டு பேரோடதும் தான்.
ஆனா கடைசியில அமிர்தம் மட்டும் தேவர்களுக்கு கிடைச்சது. இது ஒரு மாதிரி ஏமாத்துற மாதிரி ஒரு பெரிய அநீதியா எனக்கு எப்பவுமே தோணும். இதுல என்ன நியாயம் இருக்கு?
மேலோட்டமா பார்க்கும்போது உங்க கேள்வி ரொம்ப நியாயமானது. ஆனா இங்க தான் நம்ம புராண கதைகளை வெறும் சரித்திரமா பார்க்காம ஒரு மனோதத்துவ பாடமா பார்க்கணும்.
ம்
உபநிடதங்கள் இதை ரொம்ப அழகா விளக்குது. இந்த யுத்தம் வெளியில எங்கேயோ நடக்கல, அது நமக்குள்ள, நம்ம மனசுக்குள்ள நடக்குது.
நமக்குள்ள நடக்குதா? அது எப்படி?
அந்த பாற்கடல் இருக்கு இல்லையா, அது நம்ம மனசு. அதை கடையும் போது வர்ற அமிர்தம்ங்கிறது ஞானம் அல்லது பேரின்பம்.
ஓ,
அதை அடைய நம்ம மனசுக்குள்ள இருக்கிற நல்ல குணங்களும், அதாவது தேவர்களும் போராடுது.
கெட்ட குணங்களும், அதாவது அசுரர்களும் போராடுது. இப்போ இராவணனை எடுத்துக்கோங்களேன். அறிவாளி, மாபெரும் வீரன், தீவிர சிவபக்தன். அவர்கிட்ட இல்லாத சக்தியே இல்ல. ஆனா ஒரே ஒரு குணம், அகங்காரம்.
நான் என்கிற அந்த எண்ணம்.
அதேதான். அந்த ஒண்ணு போதும் அவர்கிட்ட இருந்த மத்த எல்லா நல்லதையும் அழிச்சிடுச்சு. அவரோட வீழ்ச்சிக்கு காரணம் அவரோட சக்தி இல்ல, அவரோட குணம்.
ஓகே, அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு உருவக போர்னு சொல்றீங்க. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற நல்ல குணத்துக்கும் கெட்ட குணத்துக்கும் நடக்கிற சண்டை. ஆனா இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற நல்ல குணமும் தன்னை நிலைநிறுத்த சண்டை போடுது, கெட்ட குணமும் தன்னை நிலைநிறுத்த சண்டை போடுதுன்னா அப்புறம் ரெண்டுமே ஒண்ணுதானே? கெட்டது தனக்காக போராடுறதுல என்ன தப்பு?
இது ஒரு அருமையான கேள்வி. இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. தத்துவ ரீதியா ரெண்டும் சமம் இல்ல. காரணம் அதோட விளைவுகள்.
விளைவுகளா?
ஆமா, ஒரு போராட்டம் எல்லாரையும் வாழ வைக்கும். இன்னொரு போராட்டம் தன்னை வாழ வைக்க மத்த எல்லாரையும் அழிக்கும். இதுல எப்படி ரெண்டும் சமமாகும்?
இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நல்லது, தர்மம்னு நாம சொல்றோமே, அது எப்பவுமே தன்னை காத்துக்கிறதோட மத்தவங்களோட நலனையும் சேர்த்து தான் யோசிக்கும். உங்க குறிப்புகள்ல இருந்து ஒரு வரி சொல்றேன். நான் ஜெயிக்கணும், ஆனா என் கூட இருக்கிறவங்களும் குறைந்தபட்சம் மனித மரியாதையோட வாழணும். இதுதான் தர்மத்தோட மனநிலை.
சரி, ஆனா அதர்மம், அதாவது கெட்டது அப்படி இல்ல. அதோட ஒரே நோக்கம் நான் மட்டும்தான்.
ஆமா,
அது தன்னை நிலைநிறுத்திக்க மத்தவங்கள சுரண்டவோ அழிக்கவோ கொஞ்சம் கூட தயங்காது. அதோட மனநிலை நான் மட்டும்தான் முக்கியம், மத்தவங்களுக்கு என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்ல.
சரியா சொன்னீங்க. ஆகா, போராடுறதுல தப்பில்ல, ஆனா போராடுற விதத்திலையும் நோக்கத்திலையும் தான் வேறுபாடு இருக்கு.
நீங்க சொல்றது லாஜிக்கலா இருக்கு. ஆனா நடைமுறையில பார்த்தா பல முறை அதர்மம் தான் ஜெயிக்கிற மாதிரி தெரியுதே. உடனடி லாபம் தர்றதுனால நிறைய பேர் அந்த பக்கம் தானே போறாங்க. அப்போ அந்த நீண்டகால அமைதிங்கிறது வெறும் தியரி தானா?
நிச்சயமா உடனடி வெற்றிகள் அதர்மத்துக்கு கிடைக்கலாம், அது மறுக்க முடியாத உண்மை. ஆனா அதோட முடிவு எப்பவுமே அழிவுல தான் முடியும்.
ம்.
அது பயத்தையும் அவநம்பிக்கையையும் தான் உருவாக்கும். ஒருத்தரை ஏமாத்தி ஒரு தடவை ஜெயிக்கலாம், ஆனா வாழ்க்கை முழுக்க அவங்க நம்மள நம்ப மாட்டாங்க. தர்மம் மெதுமா ஜெயிக்கலாம், ஆனா அதோட வெற்றி நிரந்தரமா இருக்கும். அது நம்பிக்கையை உருவாக்கும். விளைவுகளோட அடிப்படையில பார்க்கும்போது ரெண்டும் ஒருபோதும் சமமாகாது.
சரி, நல்லது கெட்டது அதோட விளைவுகளால வெவ்வேறுன்னு புரியுது. ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது. ஒரு கெட்ட அனுபவம் பட்டாதானே நல்லதோட அருமை தெரியும்னு சொல்வாங்களே. அப்போ நல்லதுன்னா என்னன்னு முழுமையா புரிஞ்சுக்க கெட்டது ஒரு அவசியமான பாடம் இல்லையா?
உண்மைதான். சில சமயம் கெட்ட அனுபவங்கள் நம்மள தட்டி எழுப்புற ஒரு அலாரம் மாதிரி செயல்படலாம். உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி அது ஒரு கட்டணம் செலுத்திய பாடம்.
ஆமா.
நம்ம வாழ்க்கையில நாம செய்யற தவறுகளும் அதனால வர்ற வலிகளும் தான் பல நேரங்கள்ல நம்மள சரியான பாதைக்கு திருப்புது.
அந்த விதத்துல அது பயனற்றது இல்ல. ஆனா ஆனா நல்லதை அறிஞ்சிக்க கெட்டதை அனுபவிச்சு தான் ஆகணும்னு எந்த கட்டாயமும் இல்ல.
ஆனா என்ன?
அதுக்காகத்தான் ஞானிகளோட வார்த்தைகள், அறநூல்கள், சட்டங்கள், ஏன் நம்ம அப்பா அம்மா சொல்ற அறிவுரை கூட இருக்கு.
சரிதான்.
அடுத்தவங்களோட அனுபவத்திலிருந்தும் சரித்திரத்திலிருந்தும் நாம கத்துக்கலாம் இல்லையா?
இதுக்கு உங்க குறிப்புகள்ல ஒரு அருமையான உதாரணம் இருந்துச்சு. நெருப்பு சுடுன்னு தெரிஞ்சுக்க ஒவ்வொருத்தரும் கைய வச்சு பார்க்கணுமா என்ன?
<laughs> ஆமா,
பக்கத்து வீட்டுக்காரர் கைய வச்சு சுட்டுக்கிட்டத பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடுமே. அது மாதிரி தான் இதுவும்.
மிகச்சரி. அதுதான் விஷயம். தவிர்க்க முடியாம ஒரு தீய அனுபவத்துல மாட்டி அதிலிருந்து பாடம் கத்துக்கிறது ஞானம். ஆனா நானே போய் ஒரு தப்ப செஞ்சு கத்துக்கிறேன்னு சொல்றது
அது பொறுப்பற்ற செயல்.
ஆமா, பொறுப்பற்ற செயல் இல்லையா? கெட்ட அனுபவம் ஒரு ஆசிரியரா இருக்கலாம், ஆனா அதுவே நம்ம இலக்கா இருக்கக்கூடாது.
அப்போ தெரியாம ஒரு தப்புல மாட்டி கத்துக்கிறது ஞானம். ஆனா நானே போய் தப்பு செஞ்சு கத்துக்கிறேன்னு சொல்றது முட்டாள்தனம். சரிதானே?
பர்ஃபெக்ட்.
நம்ம இவ்ளோ நாளும் பேசிட்டு இருந்தது எல்லாமே நமக்கு உள்ள நடக்கிற ஒரு சண்டை பத்தி. ஆனா நீங்க அனுப்புன ஆதாம் ஏவாள் கதை விஷயத்தையே தலைகீழ பார்க்க வைக்குது இல்லையா?
ஆமாம்
அங்க சண்டையே வெளியிருந்து ஆரம்பிக்குது.
ஆமாம், இங்க பார்வமே முற்றிலும் மாறுது. தேவர் அசுரர் கதையில நல்லது எது கெட்டது எதுன்னு ஒரு தெளிவான கோடு இருக்கு. ஆனா ஆதாம் ஏவாள் கதையில அந்த கோடே ரொம்ப மங்கலா இருக்கு.
எனக்கு இந்த கதையில பெரிய குழப்பமே இதுதான். கடவுள் ஏதேன் தோட்டத்துல இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனிய சாப்பிடாதீங்கன்னு சொல்றார். ஆனா பாம்பு இத சாப்பிட்டால்தான் உங்களுக்கு உண்மை புரியும், நீங்க கடவுளை போல ஆவீங்கன்னு சொல்லுது.
ம்.
சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நல்லது கெட்டதே தெரியாது, ஒருவித அறியாமையில இருந்தாங்க. சாப்பிட்ட பிறகுதான் எல்லாம் புரியுது.
ஆமாம்.
அப்போ அவங்கள அறியாமையில வச்சிருக்க நினைச்ச கடவுள் நல்லவரா, இல்ல அறிவை தேடி உன்னைய புரிஞ்சுக்க முயற்சி செஞ்ச ஆதாமும் ஏவாளும் கெட்டவங்களா? ஒருத்தர் சொல்றத தேக்காதது எப்படி ஒரு பெரிய பாவமாகும்? இது கடவுளோட சுயநல மாதிரி எனக்கு தெரியுது. இது சரியா?
நீங்க கேக்குறது பல நூற்றாண்டுகளா விவாதிக்கப்படுற ஒரு முக்கியமான இறையியல் கேள்வி. இதுக்கு நேரடியான சரி தவறு பதில் இல்ல. ஆனா இதுக்கு இரண்டு முக்கியமான பார்வைகள் இருக்கு. நாம ரெண்டையுமே பார்க்கலாம்.
சொல்லுங்க.
முதல் பார்வை பாரம்பரிய இறையியல் பார்வை. அதன்படி இந்த கதை ஒரு உருவகம். அந்த கனி மரங்கிறது ஒரு நம்பிக்கைக்கான சோதனை. ஒரு அப்பா வேகமா போற ரோட்டை கடக்காதேன்னு குழந்தைகிட்ட சொல்றது குழந்தையோட சுதந்திரத்தை பறிக்க இல்ல, அதை பாதுகாக்க.
ம், அன்புல சொல்றாங்க.
ஆமா, அதே மாதிரி கடவுளோட கட்டளை அவங்கள பாதுகாக்கிறதுக்கு தான், அவங்களோட அறிவை கட்டுப்படுத்த இல்ல. இங்க பாவம் அறிவை தேடினதில்ல.
அப்போ எது பாவம்?
தங்களை படைத்த கடவுளோட வார்த்தையை நம்பாம அவரை சந்தேகப்பட்டு தன்னிச்சையா செயல்பட்டதுதான் பாவம். அந்த நம்பிக்கையை உடைச்சதுதான் முதல் பாவம்னு இந்த பார்வை சொல்லுது.
ஓகே, அதாவது பாதுகாப்பிற்காக சொல்லப்பட்ட ஒரு அறிவுரைய மீறினதுதான் தப்புன்னு சொல்றீங்க. சரி, ரெண்டாவது பார்வை என்ன?
ரெண்டாவது பார்வை நீங்க முன்வைக்கிற விமர்சன பார்வை. இதுவும் ரொம்பவே நியாயமான பார்வை.
ஆமா.
ஒரு அதிகாரம் தனக்கு கீழே இருக்கிறவங்கள கேள்வியே கேட்காம கட்டுக்குள்ள வச்சுக்க பயன்படுத்துற ஒரு கதையா இத பாக்குறது. நான் சொல்றத மட்டும் கேளு, யோசிக்காத, கேள்வி கேட்காத அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கதை இருக்குன்னு வாதிடுவாங்க.
கரெக்ட்.
நவீன அறநெறி பார்வையில ஒருத்தரோட அறிவை தடுக்கிறது எப்படி ஒரு நல்ல விஷயமா இருக்க முடியும்? இது ஒரு முக்கியமான கேள்வி.
அப்போ இதுல எது சரி? கடவுள் சொல்றத கேட்டா அறியாமையிலே இருக்கிறது சரியா, இல்ல தன்னிச்சையா அறிவை தேடுறது சரியா?
இதுல ரெண்டுல எது சரின்னு நாம தீர்ப்பு சொல்றது நம்ம வேலை இல்ல. ஆனா இந்த கதை இந்த ரெண்டு விதமான வாசிப்புக்கும் இடம் கொடுக்குதுங்கிறது தான் இதோட சிறப்பு. ஒரு பக்கம் பார்த்தா இது கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலான உறவுல நம்பிக்கையோட முக்கியத்துவத்தை சொல்லுது.
இன்னொரு பக்கம்
இன்னொரு பக்கம் பார்த்தா அதிகார அமைப்புகள் எப்படி கீழ்ப்படிதலை மட்டுமே ஒரு மாபெரும் அறமா மாத்துதுங்கிற ஒரு விமர்சனத்தையும் இது முன்வைக்குது.
தேவர்கள் அசுரர்கள் போர்க்களத்துல ஆரம்பிச்சு ஏதேன் தோட்டம் வர ஒரு நீண்ட பயணம் வந்திருக்கிறோம். ரெண்டுமே நல்லது கெட்டது பத்தி பேசினாலும் ரெண்டும் சொல்ற விதம் எவ்வளவு வித்தியாசமா இருக்கு. இந்த ரெண்டு கதைகள்லயும் நாம பாக்குற பொதுவான அம்சம் என்ன?
ரெண்டு கதைகளுமே வெளியில நடக்கிற நிகழ்வுகளை பத்தி பேசுறத விட மனிதனுக்கு உள்ளேயும் வெளியேயும் நடக்கிற ஆழமான தேர்வுகளை, அதாவது சாய்ஸஸ் பத்தி தான் பேசுது. தேவர் அசுரர் கதை தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் அகங்காரத்துக்கும் பணிவுக்கும் இடையே நம்ம மனசுக்குள்ள நடக்கிற நித்திய போராட்டத்தை உருவகமா சொல்லுது.
ஆதாம் ஏவாள் கதை.
ஆதாம் ஏவாள் கதை நம்பிக்கைக்கும் சந்தேகத்துக்கும் கீழ்ப்படிதலுக்கும் தன்னிச்சைக்கும் இடையிலான ஒரு தேர்வை நம்ம முன்னாடி வைக்குது. ஆக ரெண்டுமே மனிதன் எடுக்க வேண்டிய முக்கியமான முடிவுகளை பத்தி தான் பேசுது.
நீங்க பகிர்ந்த இந்த ஆதாரங்கள் நன்மை தீமைக்கு எளிமையான கருப்பு வெள்ளை பதில்கள் இல்லைன்னு உணர்த்துது. அதை நாம எப்படி வரையறுக்கிறோம், எந்த கண்ணோட்டத்துல பாக்குறோங்கிறத வச்சுதான் எல்லாம் மாறுதுன்னு புரிய வைக்குது. இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. நான் பார்த்த இந்த ரெண்டு மாதிரிகளையும் யோசிச்சு பாருங்க. தேவர் அசுரர் கதையில நன்மை தீமைங்கிறது நமக்குள்ளேயே இருக்கிற குணங்கள், அதை நாம தான் நிர்வகிக்கணும். அது ஒரு உள்மன போராட்டம். ஆனா ஆதாம் ஏவாள் கதையிலோ முதல் தீய செயல்ங்கிறது நமக்கு வெளியில இருக்கிற ஒரு உயர் அதிகாரிக்கு கீழ்ப்படியாம போனது. அது ஒரு வெளி போராட்டம் மாதிரி தெரியுது. அப்படியானால் நீங்க யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான். நன்மைக்கான நமது உண்மையான போராட்டம் என்பது நமது இயல்புகளையும் குணங்களையும் நிர்வகிக்கும் ஒரு உள்மன போராட்டமா, அல்லது நமக்கு வெளியே இருக்கும் ஒரு அறநெறி சட்டத்தோடனோ அல்லது அதிகாரத்தோடனோ நம்மை சரி செய்து கொள்ளும் ஒரு வெளிப்போராட்டமா? நீங்க எதை முக்கியம் நினைக்கிறீங்க?